Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஒரே ஏக்கராங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை குடி மெயின் ரோடு குடிமங்கலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி To கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னாலும் ஒரு கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரெண்டாவது பூமியே இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மூணு கோடி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பக்கத்தில் வந்து சைட்டும் பிரிச்சிருக்கிறாங்க. சைட் பிரித்து சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. நல்லா காப்பில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. நல்லா நாட்டு தென்னை மரங்க. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் நூறு அடி ஆயிருங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பஞ்சாயத்து மெட்டல் ரோடுங்க. தார் ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சுங்க. சீக்கிரம் தார் ரோடு ஆயிருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி ரோடு பேஸ் வருங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்பு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு, ஒரு போர்வெல் வந்துடுங்க. இந்த தென்னந்தோப்போட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. பிரித்து ஐம்பது சென்ட் வேணாலும் தனியாக பிரித்து நம்ம வாங்கினோம்னா ஐம்பது சென்ட்டுக்கு முப்பது லட்ச ரூபா வருங்க. நல்லா சூப்பரான இடத்துல இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி அந்த பூமி வந்துடுங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம்ங்க. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சு பராமரித்தாலும் நல்ல இடம். நல்லா பராமரித்து வச்சுருக்குறாங்க. ட்ரிப்பெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. நல்லா நாட்டு தென்னை மரங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. மாதம் மாதம் உங்களுக்கு இன்கம் வர்ற மாதிரி ஒரு தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தெட்டு. நன்றி.